Hello guys, welcome back to our channel VS Ultimate. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிற குண்டடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்ததுக்கு உண்டான முக்கியமான காரணமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ல நிறைய பேர் ஃபேமிலி ஆளுங்க பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் ஜீவன் ஆயுர்வேதா கிளினிக் வந்திருக்கோம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, கை கால் வலி, கழுத்து வலி, இப்படி உடம்புல இருக்கிற எல்லா வலியுமே நீங்க வயசானவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சின்ன பையனா இருந்தாலும் சரி, வெறும் ரெண்டே நாள்ல தீர்வு கொடுக்குறாங்கன்னு சொன்ன உடனே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக உடனடியாக வந்தாச்சுங்க. ஸோ உள்ளாருக்க என்னென்ன ப்ராசஸ் இருக்கு, இதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து ஜீவன் ஆயுர்வேதிக் கிளினிக்கோட என்ட்ரன்ஸ்ல தாங்க நிக்கிறோம். உள்ளாரக்க நிறைய வயசானவங்க வந்துட்டு அந்த ஆயிலை அப்ளை பண்ணது மூலமா நிறைய பலன் பெற்றிருக்காங்க. ஸோ லைவாவே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கங்கய்யா, எப்படி இருக்கீங்க? எப்படிங்க இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க. நல்லா சூப்பரு.
சூப்பருங்கய்யா, நல்லா இருக்கீங்க.
ஆ.
ஸோ இப்போ முட்டி வலிக்கு நம்மளுக்கு ஆயில் அப்ளை பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ நாள் ஆச்சு, எப்படி இருக்கு? வரப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
வரையில ரொம்ப வலியாக இருந்தது. இப்போ வலி குறைஞ்சிருக்குது.
வலி தாராளமாகவே குறைஞ்சிருக்கு.
தாராளமாக குறைஞ்சிருக்குது. கொஞ்சம் நல்லா வைத்தியம் பண்ணுறாங்க.
ஓகே, ஆரம்பத்தில் வரப்போ பயந்தீங்களா?
இல்லை, பயம் இல்லை. இங்கே வர பயம் இல்லைங்க.
ஓகே, இன்னைக்கு பரவாயில்ல. இப்போ மூட்டு வலினால நிறைய பேர் நடக்க முடியாம இருக்காங்க.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ம்.
ஸோ நம்ம வரும்போதே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி நடந்து வந்த கஷ்டப்பட்டு இன்னைக்கு நல்லபடியாக நடந்து போற அளவுக்கு கியூர் பண்ணிட்டாங்க.
இப்போ இப்போ நல்லா பரவாயில்ல பரவாயில்லைங்க. நல்லா இருக்குது.
சூப்பருங்கய்யா.
ஆ.
ஐயா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
வந்ததுக்கு இப்போ பரவாயில்ல தம்பி.
சூப்பர், இப்போ நல்லபடியா இருக்கு.
ஆமாம், வந்து மடக்க முடியாமல் இருந்தது.
ஆ ஓகே, இப்போ பாருங்க, காலை தாராளமா மடக்கி உட்காந்துருக்காங்க.
இப்போ மடக்க முடியுது ஓரளவுக்கு. வலி ஆமாம். அதெல்லாம் நல்லாயிருக்கு.
சூப்பருங்க சூப்பருங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறையவே ஷேர் பண்ண போறோம். இப்போ நம்ம உள்ள வந்தாச்சுங்க. ஜீவன் ஆயுர்வேதிக்கோட டாக்டர் பாக்கியலட்சுமி மேம் தான் இருக்காங்க. மேம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
Super ma'am. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நீங்கள் வந்துட்டு உடம்பு கை கால் வலி, இடுப்பு வலி, வயசானவங்களா இருக்கட்டும், சின்ன வயசுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டே நாளில் க்யூர் பண்ணுறேங்கிற மாதிரி சொன்னீங்க. இதை வந்து நம்ம ஆயிலில் கொண்டு போக போகிறோமா இல்லை ஆயில்மெண்ட்டில் கொண்டு போக போகிறோமா அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம்.
வணக்கம். நான் ஜீவன் ஆயுர்வேதிக் கிளினிக்கோட டாக்டர் பாக்கியலட்சுமி பேசுகிறேன். இப்போ நார்மலாகவே ஒரு 20 ப்ளஸ்ல இருந்து ரொம்ப வயசானவங்க வரைய எல்லாருமே எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, உடம்புல ஏதாச்சும் ஒரு வலி இருந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு எத்தனையோ இடத்துல போய் மெடிசன் எடுத்திருப்பீங்க. சிலருக்கு அப்போ அரெஸ்ட் ஆகும், திரும்ப வந்துடும். நம்ம கிளினிக்ல அந்த மாதிரி கிடையாது. இப்போ நீங்க ஒரு வாட்டி நம்ம ஆயில் வாங்கி தேய்க்கிறீங்க, நம்ம கொடுக்குற மெடிசின்ஸை நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சொல்றதை நீங்க கடைசி வரையும் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணீங்கன்னா பெயின் திரும்ப வராது. நம்ம சொல்றதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு 80% வரைய கம்மியாயிரும். 100% சரியானவங்களா இருக்காங்க. ரொம்ப வயசானவங்களுக்கு ஒரு 80% நம்ம வந்து கியூர் பண்ணிடலாம். இது நார்மலா நம்ம எலும்பு சம்மந்தப்பட்டது மட்டும் இல்ல, தசைகள் சம்மந்தப்பட்டது இருந்தாலும் நம்ம அதை சரி பண்ணலாம்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்து ஆயில் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அதாவது ஓனாக மேக் பண்ணுறோம், இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை வச்சு மேக் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த ஆயிலை அப்ளை பண்ணுறதுக்குன்னு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கும்ல, அதையும் அப்படி ஷேர் பண்ணிவிடுங்க.
இது ஃபுல்லாகவே நேச்சுரல் ஹெர்ப்ஸ் தான். நம்மளுக்கு நார்மலாக கிடைக்கிற மூலிகைகள் தான். இது கூட நம்ம நிறைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸும் போடுறோம்.
ம்.
நார்மலாக கிடைக்கிறதோட சேர்த்து நம்மளோட ஒரு ஃபார்முலேஷனும் அதில் இருக்கும்.
ஓகே.
யூஸ் பண்ணுறதுனால இல்லை நிறைய டைப்ஸ் ஆஃப் ஆயில் யூஸ் பண்ணுறோம், நிறைய டைப் ஆஃப் மூலிகையிலும் யூஸ் பண்ணுறதுனால நல்லாவே அவங்களுக்கு ஒரு ரிலீவ் இருக்கும்.
ம். ஓகே.
ஆயில் டைப்ல தான், ஒரு மூலிகை தைலம்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். இதை கொஞ்சோன்னு எடுத்து அவங்களுக்கு பெயின் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணாலே போதும், அன்னைக்கே அவங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஒரு 30 மினிட்ஸ்லேயே பெயின் அவங்களுக்கு ரெடியூஸ் ஆயிரும்.
ஓகே. ஓ! சூப்பர்.
இது கூட சேர்த்து நம்ம மசாஜ் மாதிரி பண்ணோம்னா, மசாஜ் வந்து டைரெக்டாக வந்து பண்ணிக்க முடியாதவங்க இருப்பாங்க. தூரமாக இருக்கிறவங்களுக்கு இங்கேருந்து மூலிகைகளால் செய்யப்பட்ட ஒரு பொட்டலம் மாதிரி கொடுத்துருவோம்.
சூப்பர்.
அதை நம்ம கொடுக்குற ஆயிலோட சேர்த்து அவங்க பண்ணும்போது 2 டேஸ்லேயே நல்லா அவங்களுக்கு நரம்பு பிடிச்சிருந்தாலும் சரி, தசை பிடிப்பாக இருந்தாலும் சரி, முட்டி தேய்மானம் எதுவாக இருந்தாலுமே 2 டேஸில் பெயின் கம்மியாயிடும்.
இப்போ வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முட்டி வலின்ட்டு நம்ம வந்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே கரண்ட் ஷாக் வைக்கிற அளவுக்கெல்லாம் கொண்டு போகிறாங்க. ஸோ இங்கே வரும்போது ஒரு ஆயுர்வேதிக்குன்னு போகும்போது நம்மளுக்கு காலை பிடிச்சி இழுப்பாங்களோ, சுளுக்கெல்லாம் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியல் ஸ்டேஜில் பார்க்குறவங்க பயப்படுவாங்களே. ஸோ அதை அப்படியே கிளியர் பண்ணிடுங்க.
முக்கியமான விஷயம், ஆயுர்வேதா சித்தா இந்த மாதிரினாலே எண்ணெய் வைத்தியம் தான், சுளுக்கு எடுப்பாங்க, பவுட்ரு கொடுப்பாங்க, அந்த மாதிரி கிடையாது. நேச்சுரலானது இதுதான். நம்மளுக்கு முன்னாடிலேருந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து நம்ம பண்ணுறது. ஸோ இதை பண்ணும் போது உங்களுக்கு இந்த சுளுக்கு எடுக்கிறாங்க, கால் இழுக்கிறாங்க, கை இழுக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஆயிலை ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். நீங்கள் பொட்டலம் வைக்கிறீங்க, மசாஜ் பண்ணுறீங்க, அதெல்லாம் செகண்டரி.
ஓகே.
ஜஸ்ட் அப்ளை பண்ணாலே 30 மினிட்ஸில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும்.
சரி, ஓகே. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ரிக்வெஸ்ட்டாக கேட்டனால அவங்க ஆயில் எப்படி மேக் பண்ணுறாங்கங்கிறத, என்ன என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறாங்கங்கிறத வரைக்கும் எல்லாமே டீட்டெயில்டாக சொல்ல போகிறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 20 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. நீங்கள் ஸ்கிப் மட்டும் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி மேம், ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிடலாமா?
ஓகே. இந்த மூலிகை தைலம்ல நம்ம 7 விதமான எண்ணெய்கள் பயன்படுத்துகிறோம். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் இன்னும் கொஞ்சம் மூலிகைகள் எண்ணெயெல்லாம் நம்மளே ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணி 7 டைப்ஸ் ஆஃப் ஆயில் வச்சிருக்கோம். முக்கியமாக இந்த ஆயிலோட பயன்பாடு என்னன்னா, நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி. இப்போ தேய்மானம் ஆயிருக்கு உங்களுக்கு எலும்புலனா, எலும்புல ஃப்ளெக்சிபிலிட்டி கம்மியாக இருக்கும். உங்களுக்கு பின்னாடி முட்டியை மடக்க முடியாது, முன்னாடி நீட்ட முடியாது, கடக் கடக்குன்னு சவுண்டு கேட்கும், ஸ்டிஃப்னஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே இது குறைக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டியை கூட்டும், உராய்வு தன்மையை இது கூட்டும். அப்புறம் இது கூட நம்ம 30 வகையான மூலிகைகள் யூஸ் பண்றோம். இதுல கொஞ்சம் இருக்கு. இது போக நம்மளோட சீக்ரெட் இன்கிரீடியன்ஸும் நிறைய இருக்கு. பிரண்டையை நம்ம நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கோம். வேப்ப இலை, கோரைக்கிழங்கு, ஆளி விதை, இந்துப்பு, சுக்கு, கிராம்பு, மஞ்சள், கோரைக்கிழங்கோட பொடி, அதிமதுரம், அஸ்வகந்தா பொடி. இது மட்டும் இல்லாம ராஸ்னான்னு சொல்லுவாங்க, சித்தரத்தைன்ட்டு, முருங்கைக்கீரை, முடவாட்டுக்காலோட பொடி பண்ணி வச்சிருக்கோம், முடக்கத்தான் கீரையோட பொடி. இது எல்லாமே ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். இந்த முடவாட்டுக்கால் முடக்கத்தான்னு சொன்னாலே இது வந்து வலி சம்மந்தப்பட்டதுக்கும் எலும்பு சம்மந்தப்பட்டதுக்கும் நல்லாவே யூஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் போட்டு நம்மளுடைய சீக்ரெட் இன்கிரீடியன்ஸையும் சேர்த்து நம்ம பண்றதுனால, இந்த எண்ணெயை தேய்க்கிறனால உங்களுக்கு வலி கண்டிப்பா குறையும். வலி மட்டும் இல்லை, இப்போ நீர் இறங்கும், நிறைய பேருக்கு நீர் குறைச்சி கொடுக்கும். இந்த எண்ணெயை தேய்க்கிறதுனால உங்களுக்கு வலி மட்டும் கம்மியாகாது, அது கூட சேர்த்து உங்களுக்கு நீர் இறங்கி இருந்துச்சுன்னா, இப்போ மூட்டில் நல்லா நிறைய பேருக்கு நீர் இறங்கி ரொம்ப பெருசா இருக்கும், அதனாலே கால் வலி ரொம்ப அதிகமாகும். அந்த நீரை இறக்கி கொடுத்துரும், வலியை சரி பண்ணி கொடுத்துரும், உராய்வு தன்மையை கூட்டும். சிலர் சொல்லுவாங்க எனக்கு கால் பிடிச்ச மாதிரி இருக்கு, அதாவது ஸ்டிஃப்னஸ், அந்த இதை சரி பண்ணி கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும், உங்களுக்கு மொபிலிட்டியை கூட்டும். மொபிலிட்டினா நல்லா நடக்கிறதுக்கு, சிலருக்கு போகும்போதே அப்படியே தள்ளாடுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்து நல்லாவே நடக்க வைக்கும். இது நீங்க சின்ன வயசுல இருந்து, அதாவது 20 வயசுல இருந்து 90 வயசுக்காரங்க வரை நம்ம எண்ணெய் உபயோகப்படுத்துறாங்க. இது ஆல்ரெடி நம்ம பயன்பாட்டுல வச்சிருக்கிற எண்ணெய் தான். நிறைய பேர் ஆர்டர் போட்டு நம்ம கிட்ட வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நல்லா உங்களுக்கு ஒரு பெயின் ரிலீஃப் கொடுத்து, பெயின் மட்டும் இல்லைங்க, எல்லாமே தசையில ஏற்படுற வலிகளா இருக்கட்டும். இப்போ நிறைய பேர் கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, ருமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்ட்டு நிறைய விதமான ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க. பிளஸ் ஆங்கிலோசிங் ஸ்பான்லைட்டிஸ், அதாவது நம்மளுடைய முதுகே வந்து அப்படியே ஏணிப்படி மாதிரி இருக்கும், அவங்களால கழுத்தை திருப்ப முடியாது, முதுகை திருப்ப முடியாது, இந்த மாதிரி இருக்கும். கழுத்து வலி முக்கியமா டிரைவர்ஸ் இடுப்பு வலி, கழுத்து வலி அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த மாதிரி கண்டிஷனுக்கு நம்ம இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது நல்லாவே அவங்களுக்கு பெயினும் கம்மியாகும், ஃபிளெக்சிபிலிட்டி கூடும் அவங்களுக்கு உடம்புல. ஸோ அதை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் வச்சுக்கலாம். இது கூட சேர்த்து நம்ம எண்ணெயை யூஸ் பண்றவங்களோட ரிவ்யூ நாங்கள் உங்களுக்கு தர்றோம். அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்களே கேட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் கூட சேர்த்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பொட்டலம், பல மூலிகைகளை சேர்த்து பண்ற பொட்டலத்தையும் வைக்கும் போது இதுல ஒரு 70% கம்மியா இருந்துச்சுன்னா எண்ணெயை தேய்க்கும் போது அந்த பொட்டலத்தையும் சேர்த்து வைக்கும் போது உங்களுக்கு 90ல இருந்து 100% கேரண்டியா வலி கம்மியாயிடும். உங்களுக்கு சதைப்பிடிப்பா இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு அந்த சதையெல்லாம் இலகி நல்லாவே உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த எண்ணெய் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்ச நேரம் சூடானதுக்கு அப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம். இது நம்ம என்ன ப்ரொசீஜரில் பண்ணுறோன்னா, ஆயுர்வேதால தைலபாகா முறைன்னு ஒன்று இருக்குது, அந்த ப்ரொசீஜரில் தான் பண்ணுறோம். தைலபாகா முறையில் பண்ணோம்னா பெர்ஃபெக்டாக ஆயில் வரும். அதை நம்ம ஒரு நெருப்பில் தெளிச்சா கூட ஸ்ப்ரிங்கிள் ஆகாமல் இருக்கும். அப்போ தான் அது தைலபாகா முறையில் செஞ்ச ஒரு தைலம்னு அர்த்தம். நம்ம அதை போக போக ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு ஹெர்ப்ஸாக நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை ட்ரக்ஸ் பவுடர் பண்ணி வச்சிருந்த ட்ரக்ஸை சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து வெட் ட்ரக்ஸ் நம்ம இப்பயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இலைகளை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சித்தரத்தை, ராஸ்னா, அதிமதுரம், சுக்கு இதெல்லாம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் சேர்க்க போகிறோம். இதோட பயன்கள்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டியை கூட்டும், நம்மளுக்கு வலியை சரி பண்ணும், முக்கியமாக ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக இது செயல்படும். ஆன்டி இன்ஃப்ளமேட்ரினா வீக்கங்களை குறைக்கிறது, ஸ்கின் டிசீஸ் வராமல் பார்க்கறது, இந்த மாதிரி தான். இது கூட நம்ம பலான்னு சொல்லுவோம், பலா அந்த மூலிகையை சேர்க்கிறோம். மஞ்சள் தூள், முடவாட்டு கிழங்கோட பொடி, இது கூட பிரண்டையோட பொடி, ஓமம், இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ட்ரை ட்ரக்ஸ்லாம் கொஞ்சம் அதில் அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வெட் ட்ரக்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ போட்ட பொடிகள் எல்லாமே நம்மளே கைப்பட உலர்த்தி கைப்பட்ட இடித்த பொடிகள் தான். இதை நம்ம பொடியாக போடணுங்கிறதுக்காக முன்னதாகவே அதை பொடி பண்ணி நம்ம அதை வச்சுருந்தோம். இப்போ ஆல்ரெடி நம்ம போட்ட பொடிகள் எல்லாமே நல்லா பக்குவமாயிடுச்சு. இப்போ நம்ம அது கூட அரைச்சி வச்சிருந்த மூலிகைகளை சேர்த்துக்க போகிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 10 விதமான மூலிகைகளை இந்த மாதிரி கைப்பட நம்ம உலக்கையிலேயே குத்தி நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். நம்ம இந்த மூலிகைகளில் முக்கியமாக ஆவணக்கு, அதாவது கேஸ்டர் லீஃப் சேர்க்கிறோம். கேஸ்டர் லீஃப் பற்றி ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். இது நல்ல ஒரு வலி நிவாரணியாக இருக்கும். இது கூட நம்ம கேஸ்டர் ஆயிலும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ப்ராப்பரான ரேஷியோவில் கரெக்டாக கனெக்ட் பண்ணி தான் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல வலியும் குறையும். முக்கியமாக இந்த பாத எரிச்சல், ரொம்ப பிசு பிசுன்னு ஆயில் இருக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எந்த ஒரு கெமிக்கலுமே நம்ம இதில் யூஸ் பண்ணலை.
ஸோ மேம் வந்து இவ்வளோ நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த மூலிகை தைலத்தை மேக் பண்ணுறத ஒன்று ஒன்றா டீட்டெயில்டாகவே சொல்லியிருந்திருப்பாங்க. இங்கே இருக்கிற திங்ஸ் மட்டும் கிடையாது, இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட சீக்ரெட்ஸ் அது எல்லாமே. இப்போ இந்த தைலத்தை எப்படி அப்ளை பண்ணுறாங்க, எப்படி நிவாரணம் ஆகுது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக இப்போ லைவாக காமிக்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்க. இப்போ போகலாமா மேம்?
ஓகே.
ஐயா வாங்கய்யா, வணக்கங்கய்யா. ஸோ அப்படியே லைவாக பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த தைலத்தை எப்படி அப்ளை பண்ணுறாங்கிறத அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சொல்லுங்க மேம், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
இப்போ இந்த தைலமை எல்லா விதமான வாத நோய்களுக்கும், அதாவது வலிக்கும் அப்ளை பண்ணலாம். நிறையாலாம் கிடையாது. நம்ம தைலத்தை கம்மியான அளவு எடுத்து ஒரு 5 மினிட்ஸ் அப்ளை பண்ணிட்டு 5 மினிட்ஸ் அப்படியே மசாஜ் பண்ணிட்டே இருந்தோம்னா அதுலேருந்து ஒரு 30 மினிட்ஸ்ல உங்களுக்கு ஃபுல் வலியுமே வலியே இல்லாத மாதிரி ஃபீல் ஆயிடும். இதை அவங்க ஒரு 5 டேஸ் தொடர்ச்சியாக பண்ணும்போது அவங்களுக்கு நல்லாவே பெயின் சரியாயிரும். இது கூட சேர்த்து நம்ம பொட்டலத்தையும் சேர்த்து யூஸ் பண்ணும்போது 2 டேஸ்லேயே கம்ப்ளீட் பெயின் ரிலீஃபும் அவங்களுக்கு இருக்கும். அது எப்படி பண்ணலாங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம காய்ச்சின எண்ணெயை வச்சிருக்கோம். இதை எப்படி தேய்க்கணும், எந்த அளவுக்கு எடுக்கணுங்கிறத பார்க்கலாம். இவ்வளோ எடுத்தாலே போதும். இதை இப்போ பாட்டிக்கு இந்த இடத்துல தான் வலி அதிகமாக இருக்கு. கரெக்டாக முட்டியோட மேல் பகுதியில் அங்கே தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சர்க்குலர் மோஷன்ல ஒரு 5 மினிட்ஸ் அவங்க இந்த மாதிரியே பண்ணாங்களே, இப்போ அழுத்திலாம் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி சர்க்குலர் மோஷன்ல பண்ணிட்டு இப்போ பாட்டிக்கு நம்ம இதை பண்ணது 2 நாள் பண்ணியிருக்கோம். பண்ணதுலேயே அவங்களுக்கு நல்ல ஒரு வலி கம்மியாக இருக்குது. நீங்கள் பாட்டிட்டே அதை கேட்டுக்கலாம். இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் 5 மினிட்ஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுறணும். ஒரு 30 மினிட்ஸ் விட்டுட்டு சுடுதண்ணியில் மட்டும் காலை வாஷ் பண்ணால் போதும். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு வலி வந்து நல்லாவே குறைஞ்சிரும். சிலருக்கு வலியே இல்லைன்னு சொல்லுவாங்க, 5 மினிட்ஸ்லேயே வலி இல்லைன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்கவுங்க ஏஜை பொறுத்து மாறும். பாட்டிக்கு என்னன்னா டீஜெனரேஷன், போன் வந்து தேஞ்சிருக்கு, அது முன்பகுதியில் நல்லாவே அவங்களுக்கு வலி இருக்கு. நம்ம கிளினிக்ல ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வலி சம்மந்தப்பட்டது, முட்டி வலி, முதுகு வலின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10 பேர் வருவாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி மசாஜ் பண்ணும் போது நல்லாவே வலி குறையுது. கிட்டத்தட்ட இதுவரை ஒரு 500 பேஷண்ட்டுக்கு நம்ம முட்டி வலி, முதுகு வலி எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 2 நாள்லயே அவங்களுக்கு நல்லாவே கியூர் ஆயிருக்கு. இந்த முட்டி வலிக்கு நம்ம இப்ப இந்த எண்ணெய் மட்டும் தேய்க்கிறோம்ல, இது மட்டும் தேய்ச்சாலே அவங்களுக்கு 70% வலி கம்மியாயிரும். இது கூட சேர்த்து நம்ம கொடுக்குற பொட்டலம், மூலிகைகள்லாம் கெட்டி வச்சிருக்கிற அந்த பொட்டலத்தை சூடு பண்ணி சூடு பண்ணி வைக்கும் போது 5 டேஸ் தான், ரொம்பலாம் கிடையாது, 5 டேஸ் அவங்களுக்கு வலியே இல்லாம போயிடும். இது எல்லாமே நம்ம கிளினிக், நம்ம ஜீவன் ஆயுர்வேதிக் கிளினிக்ல கிட்டத்தட்ட ஒரு 5 மாசமா வலிகளுக்கு மட்டும் ஸ்பெஷலா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப நடக்க முடியாமல் இருந்தது. எனக்கு வயசு 70 ஆயிடுச்சு. இங்கே ஜீவன் ஆயுர்வேதில் கால் வலிக்கு பார்க்குறேன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே வந்தேன். இப்போ 2 நாளையிலேயே மருந்து தைலமெல்லாம் தடவி வேதெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு இப்போ பரவாயில்ல. முதல்லையாட்டவே நான் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னையாட்டம் நடக்க முடியாமல் நிறைய பேர் வந்தாங்க. 2 நாளையிலே சரி பண்ணிட்டாங்க. டாக்டர் அம்மாவுக்கு நன்றி.
இப்போ உங்களுக்கு முட்டியிலேருந்து கெண்டைக்கால் வலியை நல்லாவே வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த ஆயிலும் அப்ளை பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து இப்போ நம்ம பொட்டலமும் மசாஜாக கொடுக்குறோம். ஆல்ரெடி இவங்க நம்மக்கிட்ட 2 நாள் மசாஜ் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நல்லாவே பெயின் ரிடக்ஷன் ஆயிருக்கு. அந்த பொட்டலத்தை எப்படி நம்ம பண்ணலாங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி பொட்டலம் கொடுப்போம். ஆயில் ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ணிட்டு இதே பொட்டலத்தை லைட்டாக ஒரு பேனில் சூடு பண்ணி ஒரு சட்டியில் சூடு பண்ணி சூடு பண்ணி நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வச்சாலே போதும், உங்களுக்கு நல்லாவே பெயினே இருக்காத அளவுக்கு ஆகிடும் அந்த இடம். ஆயில் ஊற்றி அது கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறம் நம்ம கட்டியிருக்க பொட்டலத்தை அதில் வச்சு சூடு பண்ணணும். இப்போ ஆயில் சூடாயிருக்கு, லைட்டாக வச்சாலே போதும். நம்ம இப்படி லைட்டாக வச்சு சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம மசாஜ் பண்ண இடத்துல இந்த பொட்டலத்தை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் அழுத்தி அழுத்தி மசாஜ் கொடுக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி இங்கே மசாஜ் பண்ணியிருந்தோம். இதே இடத்துல நம்மளுக்கு இவங்களுக்கு இந்த பொட்டலத்தை வச்சு நம்ம பொட்டலை வந்து பொறுக்கிற அளவு சூட்டில் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி மசாஜ் கொடுக்கணும். இதோட சூடு கம்மியாகும் போது திரும்பியும் நம்ம இதில் சூடு பண்ணிட்டு திரும்ப நம்ம இங்கே மசாஜ் கொடுக்கணும். இது மாதிரி 5 மினிட்ஸ் பண்ணாலே போதும், அவங்களுக்கு வலியே இல்லாத அளவுக்கு ஆயிடும். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேருக்கு பல வருஷமா வலி இருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்க நம்ம பல பேருக்கு எப்படிப்பட்ட வலியா இருந்தாலும் நம்ம சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 2 நாள்ல நம்ம கொடுக்குற ஆயில் மூலியமாவும் இந்த மசாஜ் மூலியமாவும் சரி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிளினிக்கு பல பேர் வர்றாங்க டெய்லி இந்த மசாஜ் எடுக்கிறதுக்கே. நீங்களும் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. இது சேல்க்கான வீடியோ இல்ல, ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்லாவே உங்க பெயின் கம்மியாகிறது தெரியும். இப்போ இந்த பேஷண்ட்டோடய நம்மள்ட்ட சுகருக்காகவும் பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. எப்படி நம்ம முட்டி வலியை 2 நாள்ல சரி பண்றோமோ, முட்டி வலி மட்டும் இல்ல எல்லா விதமான வலிகளையும் 2 நாள்ல நம்ம சரி பண்றோமோ, அதே மாதிரி சுகரையும் நம்ம 25 நாள்ல உங்களுடைய சுகர் லெவல் 500 600 எவ்வளோ இருந்தாலும் சரி, எந்த விதமான அறிகுறிகள் இருந்தாலும் சரி, வெறும் 25 நாள்ல நம்ம சுகரை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்கள பார்க்கலாம் வாங்கப்பா.
வரேம்மா.
இப்போ பரவாயில்லைங்களாப்பா?
நல்லா இருக்கேம்மா.
சரிங்கப்பா, உட்காரு. சொல்லுங்கப்பா, உங்களுக்கு இங்கே வந்ததுக்கும் இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு சுகர் டிஃப்ரெண்ட் ஆயிருக்குங்க?
முதல்ல வரும்போது ஒரு 500, 450, 600 இருந்தது. ரெண்டாவது இங்கே ஜீவன் ஹாஸ்பிட்டலில் இருக்குன்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து சாப்பாடு, போக்குவரத்து கொடுக்கறது இந்த சொன்ன முறையில் நான் கரெக்டாக கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். முதல்ல ஊசி யூனிவர்சிட்டி ஊசியில் போட்டேன். இப்போ அதெல்லாம் கிடையாது. வாக்கிங் போயிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி சாப்பாடு, போக்குவரத்தில் நான் கண்டினியூஸாக கடைப்பிடிக்குங்காட்டி இப்போ 120, 130க்கு மேலே இல்லை.
சரிப்பா, உங்களுக்கு
அதுக்கு வந்து உடம்பு வலியெல்லாம் முதல்ல இருந்தது. இப்போல்லாம் எதுவுமே இல்லை.
சரிப்பா, முதல்ல யூரின் அதிகமாக போய்கிட்டு இருக்க பாத எரிச்சல் இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, அது இப்போ எப்படி இருக்குது?
இப்போ கால் வலி, பாத வலிச்செல்லாம் இல்லை.
சரி
முதல்ல வந்து ஒரு சாயந்தரம் ஒரு 3 மணி 5 மணிக்கு மேலாச்சு எவ்வளோ தண்ணி குடிக்குமோ அந்த அளவுக்கு ஒரு 4 தாட்டி 5 தாட்டி ஒரு தூங்குறதுக்குள்ளே போயிடுவோம்.
சரி
இப்போல்லாம் ஒரு 3 தாட்டி 2 தாட்டி ஒரு 8 மணிக்கு போயிட்டு அப்புறம் ஒரு மறுபடியும் இடையில ஒரு தாட்டி, அவ்வளோதான்.
சரி.
ரெண்டே தாட்டியில் யூனியனெல்லாம் போகிறதில்ல.
உங்களுக்கு எத்தனை வருஷமா சுகர் இருந்துச்சு?
எனக்கு ஒரு 15 வந்து 20 வருஷத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிஞ்சுது. 10 வருஷமாக அதுக்கு தீவிரமாக இருக்குது.
சரி சரி. இதுக்கு முன்னாடி நிறைய ஹாஸ்பிட்டல் போய் உங்களுக்கு முன்னேற்றம் இருந்துச்சுங்க?
முதல்ல போனது அந்த அங்கே போய் சாப்பிட்டு பண்ணி மாத்திரை போட்டு ஊசி போட்டு அன்னைக்கு மட்டும் தான் கண்ட்ரோல் தெரியும். மறுபடியும் எப்படி இருக்குதுன்னு தெரியவே இல்லை. எச்சாத்தான் இருந்துட்டு இருந்திருக்கு. கண்ணெல்லாம் மயமயன்னு வந்துட்டு இருந்தது. லேசாக வந்து தள்ளி விடுற மாதிரிலாம் இருந்தது. ரெண்டாவது இங்கே வந்து இந்த மாத்திரையும் நீங்கள் சொல்கிற கண்ட்ரோலில் காட்டி ப்யூர் ஆயிடுச்சு. 130 தான் இருக்குது இப்போது.
நம்ம கிளினிக்கு சுகருக்கு பேஷண்ட் பார்க்கறதுக்கு வரலாமா? உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்க.
இங்கே வந்து நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிரும், உங்கள் கண்ட்ரோல் ஆயிரும்.
சரி.
நீங்கள் அவங்க சொன்னபடியே நடந்துக்கிட்டிங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டு போகலாம்.
நம்ம கொடுக்குற உணவு பழக்கங்கள் எதுவும் உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை பாதிக்குதா?
ஆரோக்கியம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக தான் இருக்குது. நாங்கள் என்ன நினைச்சோமோ அதே மாதிரி தான் நாங்கள் எங்களுக்கு என்ன வாங்கி சாப்பிட முடியுமோ அந்த கண்டிஷனான உணவாக தான் இருக்குது.
சரி.
விலை அதிகமான பொருளும் அல்ல, மோசமான பொருளும் இல்லை. நம்ம தேவைக்குன்னு போகிற பொருளுமே நாம் முடிஞ்சது வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி பொருள் தான்.
சரி, நன்றிப்பா.
ஓகேங்க.
ஏன்னா காலே எடுக்கோன்ட்டாங்க. காலை எடுக்கணும்னு தப்பிச்சது பெரிய இது.
ம், ம். உங்களுக்கு மனநிலைமை எந்த மாரி இருக்கு? இப்ப வந்து நம்ம கால் எடுக்க வேண்டிய ஸ்டேஜ்ல புண்ணெல்லாம் ஃபுல்லா ஆறிருச்சு. உங்க மனநிலைமை எந்த மாரி இருக்கு நமக்கு வாழ்க்கையில?
இன்னைக்கு நான் வாழ்க்கையில அதான் மறுபிறவி மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா காலை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம், அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருந்தது.
ம், ம்.
அதுலேருந்து நிவர்த்தி ஆயிட்டேன்.
ம், ம்.
இப்போ ரொம்ப திருப்தியா இருக்கிறேன். பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சேன்.
ம், ம், ம்.
என்னை தப்பிச்சு விட்டதே இந்த டாக்டர் தான்.
ம், ம்.
அதுக்கு நான் வந்து ரொம்ப தெய்வம்னு கூட நான் சொல்லலாம்.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு நான் சிரமப்பட்டேன்.
அதான் உங்களோட சிரமம் ரொம்ப இதா இருந்துச்சு கரெக்ட்டுங்களா?
ரொம்ப சிரமப்பட்டு பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சேன்.
ம், ம்.
வாசன் கூட வந்தாரு.
ம், ம்.
எனக்கு இந்த மாதிரி புண்ணு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு வந்தாரு.
ம், ம்.
வந்தோடனே யாரு என்ன வருன்னு கேட்டாரு.
ம், ம்.
இந்த மாதிரி குண்டடணும்னா அந்த டாக்டரை பார்க்கணும்னு சொன்னாரு.
ம், ம்.
அப்புறம் வந்து அந்த டாக்டருக்கு சால்வை எல்லாம் போட்டு வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லிட்டு போனாரு.
ம், ம்.
வணக்கம். நாங்கள் குண்டடத்தை தெம்பர தோட்டத்துலேருந்து வர்றோங்க. எனக்கு வயசு 70 ஆகுது. கால் வலி ஒரு 4-5 வருஷமாக ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த 4-5 நாள் வந்ததில் வலி கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருக்குது. வைத்தியம் வந்து ஒத்தட்டம் கொடுக்குறாங்க. மற்ற எந்த மாத்திரையெல்லாம் அதிகமாக ஒன்றும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்லா பார்க்குறாங்க. நடக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அதெல்லாம் நல்லா நடந்து நல்லா போக முடியுது. காலெல்லாம் மடக்க முடியுது நல்லா.
ஒரு 3 வருஷமாக முழங்கால் வலி, அதுக்காக இங்கே வந்து வைத்தியத்துக்கு வந்திருக்கிறேன். ஒரு 4 நாளாக வந்துட்டு இருக்கிறேன். பரவாயில்ல, ஒரு இம்ப்ரூவாக தெரியுது. கால் நல்லா மடக்க முடியுது, நல்ல ஒரு இதாக தெரியுது. முன்னாடி நடந்தால் வலி, இப்போ வலி இல்லை. கால் நல்லா மடக்கு இது பண்ண முடியுது. நல்லாவே ஒரு மாற்றம் தெரியுது. ஒத்தடம் கொடுக்குறாங்க. ஆயுர்வேதிக் இந்த இதில் வந்து ஒத்தடம் கொடுக்குறாங்க. அதுதான் இது 3-4 வருஷமாக இருக்குது. இப்போ நான் 4 நாள் நல்ல வித்தியாசமாக தெரியுது. நல்லா மடக்கிறேன், போகிறேன், நடந்து போகிறேன், வித்தியாசமாக தெரியுது.
இப்ப இந்த அளவுக்குலாம் மடக்க முடியுதுங்க.
முதல்ல இந்த மாதிரிக்கெல்லாம் இல்லை.
ஸோ மேம் வந்து இவ்வளோ நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இதை மேக் பண்ணுறதா இருக்கட்டும், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாகவே சொல்லியிருந்திருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பேஷண்ட்டுகளை எப்படி அப்ளை பண்ணுறாங்க, அவங்க எப்படி வந்தாங்க, எப்படி போகிறாங்க, ஸோ அப்படிங்கிற கம்ப்ளீட் ரிவ்யூவையுமே இந்த வீடியோவில் கொண்டு வந்திருப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். கீழே மேமோட நம்பரே இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு கால் பண்ணால் போதும், A to Z உங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இருக்காங்க. மேம் ஒன்ஸ் அகைன் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது சொல்கிறீங்கன்னா சொல்லிடுங்க.
நம்ம கிளினிக்ல வலிக்கு மட்டும் கிடையாது, நிறைய இதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம். மெயினாக டயபெட்டிக் கூண்டு, சர்க்கரை வியாதினால ஏற்பட்ட புண்ணு, அவங்களுக்கு எந்தவித அறுவை சிகிச்சை இல்லாமல், ஊசி எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் 5 டேஸ்லேயே அவங்க புண்ணை நம்ம ஆற வச்சுக்கிட்டு இருக்கோம். அது அவங்களுக்கு 8 மாசமா 1 வருஷமா எவ்வளோ இருந்தாலும் சரி, கால் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன், விரல் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் எதுக்குமே போகாது. ஜஸ்ட் நம்ம கொடுக்குற பொடி மட்டும் அப்ளை பண்ணால் போதும், அவங்களுக்கு சீக்கிரமாகவே புண்ணு காஞ்சிரும். ப்ளஸ் சுகருக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி ஒருத்தவங்கள்ட்ட பேசியிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அவங்களுக்கும் நல்லாவே சுகர் கம்மியாகுது. இங்கே வந்துட்டு போகிற எல்லாருக்குமே 3 மந்த்ஸ்க்குள்ளே சுகர் நார்மல் ரேஞ்சுக்கே வந்துடுது.
ஓகே.
ப்ளஸ் இந்த மாதிரி வலிகள் எல்லா வலிகளுக்குமே கழுத்து வலியிலேருந்து பாத வலி வரை எல்லாத்துக்கும் பண்ணுறோம். இது கூட சேர்த்து பெண்கள் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் பைல்ஸுக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
Super super ma'am. இவ்வளோ நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக மேம் இருந்து எல்லாத்தையுமே டீட்டெயில்டாகவே சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.